Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போனா, வருகின்ற ஆகஸ்ட் மாத பலன் 12 ராசிக்காரர்களும் எது சம்பந்தமாக சிறப்பா இருக்குன்னு சொல்லி அம்மன் அருள் டிவில பார்க்க போறோம். தொடர்ந்து நம்முடைய அம்மன் அருள் டிவில எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். அனைத்து விதமான கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். நிறைய பேர் நம்முடைய அம்மன் அருள் டிவிக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனலுக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதக எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. நம்ம அம்மன் அருள் டிவியை பாக்குறாங்கன்னா இவங்களுடைய துன்பங்கள் விலகணும். அதான் இந்த அம்மன் அருளுடைய டிவி சேனலுடைய நோக்கமே. நம்முடைய ஆன்மீக சிந்தனை நல்லபடியாக வந்து சேரணும். இப்ப இந்த ஆகஸ்ட் மாசம் எப்படிப்பட்ட பலனை பார்க்க போறோம், என்ன ராஜ யோகத்தை நம்ம பார்த்து பயணிக்க போறோம், இதை பத்தி தான் பார்க்க போறோம். ஏன்னா இந்த மாசத்துல ரொம்ப விசேஷமான காலம்னா இந்த மாசத்துல இருக்குது. பொதுவா பாருங்க, இந்த மாசத்துடைய வரக்கூடிய விசேஷம் பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் மாசம் 4ஆம் தேதியே பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு விசேஷம்னா ஆடி அமாவாசைங்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இறந்த முன்னோர்களை நினைச்சு வழிபாடு பண்ணக்கூடிய காலகட்டம் அந்த ஆடி அமாவாசைம்பாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா 3ஆம் தேதி ஆடி பெருக்கும்பாங்க. இந்த பெண்களுக்கெல்லாம் தாலி பெருக்கி போடுவாங்க பாத்தீங்களா. இது வந்து ரொம்ப விசேஷமாக எல்லா அம்பாள் கோயில்லையும் பாருங்க, இந்த ஆடி மாசம் ஃபுல்லாவே இந்த அம்பாள் கோயிலை எடுத்துக்கணும். இது ரொம்ப விசேஷமா இருக்கு ஆகஸ்ட் மாசம் 3ஆம் தேதி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாசம் 7ஆம் தேதி ஆடிப்பூர திருவிழா மிக விசேஷமாக எல்லா இடத்துலையும் நடக்கும். இதுலயும் எல்லாருமே பெண்கள் எல்லாமே இந்த அம்பாளை வழிபாடு பண்ணி எல்லாமே அனுகூலத்தை தேடிக்கணும். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வரலட்சுமி விரத பூஜைங்கிறது ரொம்ப விசேஷமா இருக்கும் ஆகஸ்ட் மாசம் 16ஆம் தேதி. இது வந்து மிக முக்கியமான ஒரு விசேஷமான ஒரு பண்டிகை ஆகிறது. அடுத்து ஆகஸ்ட் மாசம் 19ஆம் தேதி ஆவணி அவட்டம்பாங்க. அதுவும் ரொம்ப விசேஷமாக இந்த மாசத்துல ஒரு விசேஷ காலங்கள். முகூர்த்தத்தினம் பாத்தீங்கன்னா ஒரு 2 முகூர்த்தங்கள் உங்களுக்கு வருது. பொதுவா பாருங்க, 2 முகூர்த்தம் தான் வருது. ஆகஸ்ட் மாசம் அதாவது 22ஆம் தேதி பாத்தீங்கன்னா ஒரு சுப முகூர்த்தங்கள் வருது. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 23ஆம் தேதி ஒரு சுப முகூர்த்தங்கள் வருது. இந்த 2 முகூர்த்தம் மட்டும்தான் இந்த மாசத்துல வரக்கூடிய முகூர்த்தங்கள். அதே மாதிரி 14ஆம் தேதியும் ஒரு முகூர்த்தம் சுப முகூர்த்தம் வருது. இந்த 3 முகூர்த்தங்கள் இந்த மாசத்துல பொறுத்தவரை இந்த ஆகஸ்ட் மாசம் வருது. இந்த ஆகஸ்ட் மாசம் ஒரு ஸ்பெஷல் என்னன்னா, சூரிய பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான் இணையக்கூடிய மாசம் இந்த ஆகஸ்ட் மாசம். ஆகஸ்ட் 17க்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில நிறைய ஒரு நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. இதை எல்லாருமே பாருங்க. ஆகஸ்ட் 17க்கு அப்புறம் நான் எல்லா இதுலயுமே அதை டீட்டெயிலாக கொடுத்துருக்கேன். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களே, பொதுவாக மிதுன ராசி கால புருஷனுடைய மூன்றாவது ராசி தான் இந்த மிதுன ராசி. பொதுவா பாருங்க, மிதுன ராசியில பிறந்தவங்க பயங்கரமான ஒரு புத்திசாலி குணம் மிதுன ராசிட்ட கண்டிப்பா இருக்கும். எல்லா விஷயத்திலையும் நல்லா யோசிச்சு சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய ராசி மிதுன ராசி அப்படிங்கிறாங்க. ஏன் எல்லாமே யோசிச்சு பண்ணுவாங்க? ஏன்னா இந்த ராசியுடைய அதிபதி யாரு? புதன் பகவான். அப்ப நல்லா புத்திசாலியான குணம், நல்லா டேலண்டான குணம் மிதுன ராசிகிட்ட கண்டிப்பா இருக்கும். யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும் அப்படின்னு நல்லா சிந்திக்கக்கூடிய ராசி தான் மிதுன ராசி. ஒரு வேலையை கொடுத்தா டக்குன்னு அந்த வேலையை முடிக்கணுங்கிற சிந்தனையும் இந்த மிதுன ராசி என்பவர்கள்ட்ட கண்டிப்பா இருக்கும். நல்லா ஆக்டிவிட்டா இருப்பாங்க, நல்ல ஒரு ஆக்டிவிட்டா இருப்பாங்க. நல்லா கல்வியை பத்தி படிப்பை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய ராசி இந்த ராசி தான். படிக்காத மாதிரி இருப்பாங்க, ஆனா படிச்ச மாதிரி காட்டிக்குவாங்க எல்லா இதுலையுமே. கல்வியில நல்லா சிறந்து விளங்கக்கூடிய நபர்கள் மிதுன ராசிக்காரங்க தான். இந்த ராசியுடைய பொதுவான குணமே இப்படிதான் இருக்கும். அக்கௌண்ட்ஸு, கணக்கு வழக்கு, ஐடிஐ ஃபீல்டு, எழுத்து கணிதம், கணக்கு வழக்கு எல்லாமே பாருங்க இந்த மிதுன ராசிக்காரங்க இருப்பாங்க. கமிஷன் ஏஜென்சி எல்லாமே பண்ணக்கூடிய நபர்கள் அந்த மிதுனம் தான். வட்டி தொழில், நல்ல ஒரு டேலண்டான குணம் இருக்கும் மிதுனத்துல பிறந்தவங்க மட்டும். ஏதாச்சும் முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பண்ணணும்னு சொல்லி பயங்கரமா சிந்திக்கக்கூடிய ராசி. இது என்ன உபய ராசி இல்லை, ஆளுக்கு எத்தாப்புல தன்னை மாத்திக்கக்கூடிய குணம், பக்குவமான குணம், தன்மையான குணம் எல்லாமே மிதுனத்துல இருக்கும். கோவத்தை டக்குன்னு காட்ட மாட்டாங்க. இவர் அறிவை வச்சுதான் ஒருத்தர் அடிப்பாரு, கோவத்தால் அடிக்க மாட்டார். அறிவை வச்சு ஒருத்தரை இப்படிதான் அப்படின்னு சொல்லி நல்ல ஒரு திங்க் பண்ணக்கூடிய குணம் இருக்கும். எதுவுமே கரெக்டாக ஒரு ரூல்ஸை ஃபாலோ பண்ணக்கூடிய நபர்கள் யாருன்னா மிதுன ராசிக்காரங்க. நல்ல ஒரு பயங்கரமான ஒரு சிந்தனை ஆற்றல் மிதுன ராசிகிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட மிதுன ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஆகஸ்ட் மாத பலன் எது மாதிரியான ஒரு பலனை கொடுக்க போறாரு, இதை பத்தி நம்ம ஃபுல்லாக நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். தொடர்ந்து நம்முடைய சேனல்ல எல்லா கிரக பயிற்சியுமே கொடுக்குறோம். அனைத்து விதமான கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். தமிழ் மாதா கொடுக்குறோம், ஆங்கில மாதா கொடுக்குறோம், சுக்கிர பயிற்சி கொடுக்குறோம். எல்லா கிரக பயிற்சிக்கும் சரி நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லேயே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ நம்முடைய ஆன்மீக சிந்தனை உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே.
அதனாலதான் பொதுப்பலன் பொதுப்பலன் எல்லா வீடியும் கொடுத்துருப்பேன். சில பேர் என்ன சொல்றாங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலன் எங்களுக்கு கரெக்டா இருக்குங்கிறாங்க. ஃபர்ஸ்ட் தசாபுத்தியை கம்பேர் பண்ணுங்க, பார்த்துக்கிட்டு பலன் வைங்க, கரெக்டா ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். இப்ப இந்த ஆகஸ்ட் மாசம் எப்படிப்பட்ட பலனை கொடுக்க போறார், இதை பத்தி நம்ம பார்க்க போறோம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை பார்ப்போம். இப்ப கிரக அமைப்பு எங்கெங்க சஞ்சாரம் செய்யறாங்க? உங்க ராசியிலிருந்து இரண்டாம் பாவத்துல சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா மூன்றாம் பாவத்துல சுக்கிர பகவான் புதன் பகவான் சேர்ந்து சஞ்சாரம் செய்யறாங்க. நாலாம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு, அதாவது கும்பராசியில. பத்தாம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. 12ஆம் பாவத்துல குரு பகவான் செவ்வாய் பகவான் சேர்ந்து சஞ்சாரம் செய்யறாங்க. இதுல ஒரு சில நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் இப்போ ஆகஸ்ட் மாசம் 17ஆம் தேதிக்கு அப்புறம் மூன்றாம் பாவத்துக்கு சொந்த வீட்டுக்கு அவர் வர்றாரு. அடுத்து சுக்கிர பகவான் 24ஆம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் நாலாம் பாவத்துக்கு வர்றாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்க ராசிக்கே வர்றாரு செவ்வாய். ஒரு சில செவ்வாய் உங்க ராசிக்கே வந்துருவார். மற்ற கிரகம் எல்லாம் அங்கேதான் இருக்கும். என்னை பொறுத்தவரையும் சூரியன் புதன் இணைஞ்சிருக்கிறது சூப்பரான ஒரு யோகம். புத ஆதித்ய யோகத்துல சொந்த வீட்டுல நீங்க உட்காந்துருக்கீங்க இந்த மிதுன ராசிக்காரங்க. இதுக்கு பேர் தான் புத ஆதித்ய யோகம். சொந்த வீட்டுல இருப்பதுதான் புத ஆதித்ய யோகம். பயங்கரமா வேலை செய்யும். சூரியனும் புதனும் சேர்ந்து ஆகஸ்ட் மாசம் 17க்கு அப்புறம் இந்த புத ஆதித்ய யோகம் பயங்கரமான ஒரு வெற்றியை கண்டிப்பா கொடுக்கும் நேரத்தை அமைச்சு கொடுக்குது. இதுல எந்த ஒரு தடையிலுமே கிடையாது, உங்களுக்கு வராது. ஏன்னா மிதுன ராசிக்காரங்க இன்னும் அஷ்டம சனி முடிஞ்சாலும் நிறைய ஒரு தடையில பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. இன்னும் ஒரு நிம்மதியான அனுகூலம் இல்லை. ஏன்னா கொஞ்சம் புதன் இப்ப வக்கிரமா இருக்காருல்ல, என்ன பண்ணுவாரு? வருமானத்தை முடக்குவாரு, குடும்பத்துல ஒரு மனக்குழப்பத்தை கொடுப்பாரு, இடத்துல பிரச்சனை கொடுப்பாரு, ஒரு சிந்தனை இவங்ககிட்ட நல்ல ஒரு சிந்தனை இருக்காது, நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை கொடுப்பாரு, சுவாச பிரச்சனை கொடுப்பாரு, சளி தொந்தரவு, இது மாதிரி ஏதாச்சும் ஒரு தொந்தரவுகள், இது மாதிரி நிறைய ஒரு தடைகளை ஏதாச்சும் ஒரு விஷயத்த கொடுத்துக்கிட்டே இருப்பார். யாருக்கு? மிதுன ராசிக்காரர்கள்லாம். அது மட்டும் இல்லாம வேலையில உத்தியோகத்துல ஒரு கலகத்தை கொடுப்பாரு, சரியான ஒரு அனுகூலத்தை கொடுக்க மாட்டாரு. இடம் சம்பந்தமா, பூமி சம்பந்தமா, வழக்கு சம்பந்தமா ஏதாச்சும் ஒரு விஷயத்தை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. யார்? மிதுன ராசிக்காரங்க. இது மாதிரி நிறைய நிகழ்வு பார்ப்பாங்க. எதிர்பார்த்த அளவுக்கு சரியான ஒரு யோகம் இல்லை மிதுனத்தை பொறுத்தவரை. தடைத்தாம தான் பார்த்துட்டாங்க. நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப், இது எல்லாமே தடையை பார்த்துட்டாங்க. இந்த சூரிய புதாத்தி யோக ஆதித்ய யோகம் உங்களுக்கு பயங்கரமா சூப்பரா இருக்கும். எது வந்தாலும் சரி நீங்க ஜெயிக்கக்கூடிய டைம் அமைச்சு கொடுக்குறாரு. தடையே கிடையாதுங்க. இனிமே தடைகளே கிடையாது. தடைகளை தாண்டி ஜெயிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது இந்த ஆகஸ்ட் மாசத்துல. புதன் சூப்பரா இருக்காரு, ஆனா வக்ரமா இருக்காரு. இருந்தாலும் சூரியன் வந்துட்டாருன்னா இங்க சூரியனை மாறிடுவார் 17க்கு அப்புறம்.
அரசாங்க வேலைக்கு யாரெல்லாம் எக்ஸாம் எழுதுறவங்க விடாம எழுதிருங்க, கவலைப்படாம எழுதுங்க. கண்டிப்பா அரசாங்க வேலை கிடைக்கும். கண்டிப்பா அரசாங்கம் மூலம் அனுகூலம் உங்களுக்கு உண்டு. அரசாங்கம் மூலமா நிறைய வெற்றிகள் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு நிறைய இருக்குது. ஏன் அரசாங்க வேலை கிடைக்கும் காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, புதன் சூரியனா மாறுறார். அப்ப அரசாங்கம் மூலம் அரசு சார்ந்த விஷயம் எல்லாமே உங்களுக்கு அனுகூலமா கண்டிப்பா அமையும். அப்ப அரசாங்க வேலை கண்டிப்பா கிடைக்கக்கூடிய அமைப்பை அழகா அமைச்சு கொடுக்கிறார். தடையே கிடையாது. கண்டிப்பா அரசாங்க வேலை கிடைச்சிரும். அரசாங்கம் மூலம் நிறைய ஒரு அனுகூலம் வந்துரும். என்னை பொறுத்தவரை படிக்கக்கூடிய மாணவர்கள் ஃபர்ஸ்ட் உங்க லக்னத்தோட சூரியன் இருந்தால் தான் அரசாங்க வேலை, அதை பார்த்துக்கணும். படிக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாத்துக்கும் சரி, மிதுன ராசிக்காரங்களாம் எந்த சப்ஜெக்ட் இருந்தாலும் சரி, நல்ல ஒரு அனுகூலம் இப்ப கிடைக்கும். கல்வியில சாதிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வரும். நான் சொல்றது படிப்பு கல்வி சம்பந்தப்பட்ட விஷயத்துல நல்ல ஒரு மாற்றத்தை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. பொருளாதார வளர்ச்சி நல்லா இருக்கும் உங்களுக்கு. பொருளாதார வளர்ச்சி பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகும். நல்ல ஒரு மாற்றத்தை சூப்பரா அமைச்சு கொடுப்பார். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் எல்லாமே நீங்க போகக்கூடிய யோகம் வருது. மிதுன ராசியை பொறுத்தவரை வெளிநாட்டுல வேலை பார்க்குறாங்க பார்த்தீங்கன்னா, அவங்களுக்குலாம் வேலை இட மாற்றம் கண்டிப்பா கிடைக்கும். திடீர்னு முயற்சி பண்ணிட்டே இருப்பாங்க, திடீர்னு வேலை மாற்றம் கண்டிப்பா வரக்கூடிய அமைப்பை அமைச்சு கொடுத்துருவாரு. நான் வேற கண்ட்ரியை விட்டே கண்ட்ரி மாறணும், கண்டிப்பா அந்த அமைப்பு வரும். ஒரு வேலைக்காண்டி நீங்க ரெஸ்யூம் கொடுத்துருப்பீங்க, அந்த ரெஸ்யூம் ஓகே ஆகி உங்களுக்கு சாதகமாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு இப்போ இந்த காலகட்டம். இப்போ வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றங்கள் எதிர்காலங்கள் கண்டிப்பா உண்டு. உள்நாட்டிலையும் சரி, இங்கே வேலை பார்க்கணும் சரி. அரசாங்க வேலை யாரெல்லாம் கண்டிப்பா விடவே கூடாது, விடாம எழுதுங்க எக்ஸாம், கண்டிப்பா உண்டு. அரசாங்க வேலை பார்க்குறவங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், அதுவும் உண்டு. இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, மாத்துறது, பண்றது எல்லாமே இப்பதான் நீங்க பண்ணணும். ஆகஸ்ட் 17க்கு அப்புறம் அந்த புதாதித்ய யோகம் வரும்பொழுது, சூரியன் வரும்பொழுது இதெல்லாம் நீங்க பண்ணணும். நான் இடத்த வாங்குறேன், இடத்துல எனக்கு பிரச்சனையா இருக்கு, வழக்கு பிரச்சனைங்க, அதை சரியாகி கொடுப்பார், சரி பண்ணி கொடுத்துருப்பார். நான் இடம் வாங்கணும், வண்டி வாங்கணும், வாகனம் மாத்தணும், பூமி மாத்தணும், இதெல்லாம் யோகமா அமைச்சு கொடுக்குறாரு. எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா வருது. ஒரு நல்ல ஒரு எதிர்காலத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு திருமணத்தில் உள்ள பிரச்சனை, தடை தாமதம், திருமணத்துல உள்ள ஒரு மந்தமான தன்மை, தடை தாமதம் வந்து பார்த்தீங்கன்னா திருமணத்துல எதுவுமே தடைகள் இருக்காது. திருமணத்துல நிம்மதியான ஒரு அனுகூலம் கிடைக்கும். ஏன் நிம்மதியான ஒரு அனுகூலம் கிடைக்கும்னா, ஏழாம் வீட்டு அதிபதி குரு, குரு நிற்கக்கூடிய நட்சத்திரம் சந்திரனுடைய கால்கள் போறார். ரெண்டாம் வீட்டு அதிபதி சாரத்துல போறதுனால இங்க பெருசா பாதிப்பு இருக்காது. திருமணத்தை நல்ல ஒரு நிம்மதியான ஒரு அனுபவத்தை சூப்பரா அமைச்சு கொடுத்துருவாரு. அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு நகை பணம் சேமிப்பு சார்ந்த விஷயம் அனுகூலமா இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் தொழில் சார்ந்த விஷயம் சூப்பரா பண்ணலாம். ஏன்னா தொழில் ஸ்தான அதிபதிய சூரிய பகவான் சுக்கிர பகவான் சேர்ந்து பாக்குறாங்க. அதுவும் புதனும் சேர்ந்து பாக்குறாரு, சனி பகவானை பாக்குறாரு. அப்ப தொழில நல்ல ஒரு அனுகூலங்கள், வெளிநாட்டுல வேலை தொழில் பண்றோம் சரி, வெளியூர்ல தொழில் பண்றோம் சரி, நல்ல ஒரு மாற்றம் வரும். நீ எங்க போய் வேணாலும் லோன் கேட்டு பாருங்களேன், சாங்ஷன் இப்போ உடனே ஆகும். உங்களுக்கு லோன் சாங்ஷன் உடனே ஆகுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. கடன் உதவி நிறைய கிடைக்கும், உடனே கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு என்னைய பொறுத்தவரையும் மிதுன ராசிக்காரங்களுக்கு. இது எல்லாமே சாதகமா வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு மிதுன ராசியை பொறுத்தவரை. உடம்பு சார்ந்த பிரச்சனை இருக்கும். அதான் சொன்னல, ஃபர்ஸ்ட் சொன்னல, அந்த சும்மா சொன்ன தொந்தரவுகளான அந்த கண்டிப்பா இனிமேல் உடம்பு சார்ந்த பிரச்சனை சூரியன் வந்துட்டு அந்த பிரச்சனை இருக்காது. 17க்கு அப்புறம் அஞ்சா ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. Commission agency, ITI field, share marketing, இது எல்லாமே பாருங்க நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பா உண்டு. நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுத்துருவார். கமிஷன் ஏஜென்சி சம்மந்தப்பட்டது இது எல்லாமே, எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, ஐடிஐ ஃபீல்டு, இது எல்லாமே நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பா கிடைக்கும். அப்ப எல்லாமே நல்ல ஒரு வெற்றியை அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு பொருளாதார வளர்ச்சி பயங்கரமா இருக்கும். குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை பார்ப்பீங்க. குடும்பத்துல எல்லாமே நல்ல ஒரு வெற்றிகள் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு பாருங்க உயர் பதவி ப்ரொமோஷனுக்கு வெயிட் பண்றவங்க எல்லாமே நல்லா இருக்கும். அதே மாதிரி ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், அக்கௌண்ட்ஸ் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், நகைக்கடை வச்சிருக்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்கும் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நம்மகிட்ட கேட்கிற கேள்வியே லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. 100க்கு 100% அந்த லாட்ரி யோகம் உங்களுக்கு இருக்கு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து கண்டிப்பா லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா அந்த யோகம் கிடைக்கும். என்னை பொறுத்தவரை நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு லாட்ரி யோகம் சம்பந்தப்பட்ட விஷயம். பெண்களுக்கு படிப்பு, கல்வி எல்லாமே பாருங்க, பெண்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா எதிர்காலம் சூப்பரா இருக்கும். இப்ப நம்ம நட்சத்திர பலன் பார்ப்போம். இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம், பார்த்தீங்கன்னா மிருகசீர நட்சத்திரத்துல பிறந்தவங்க. ஒரு தைரியமான குணம் இருக்கும். இதுல எப்போதுமே பாருங்க ஒரு தைரியமான குணம், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. எது வந்தாலும் சரி நம்ம ஜெயிக்கணும் அப்படிங்கிற மைண்ட் சிந்தனை இருக்கும். இதுல பிறந்தவங்க புத்திசாலியா இருப்பாங்க. எதுலையுமே ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா பேசுவாங்க. வேலை, உத்தியோகம், தொழில் இதை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய இருக்கும். ஒரு லாபத்தை நோக்கி ஓடிட்டே இருக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. இனிமே பாருங்க, இவங்களுக்கு ஒரு போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா வருது. வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன் வருது, உயர் பதவி கிடைக்குது, லாப வருமானம் வருது.
வெளிநாடு யோகம் வருது, வெளியூர் யோகம் வருது, எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. யாருக்கு? மிருகசீரத்துல பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலத்தான் நல்லா இருக்கும். மெயினா கட்டிடத்துறை, போலீஸ் துறை, இராணுவத்துறை, இது எல்லாமே சூப்பரா இருக்கும். இதுல தடைகள் கிடையாது மிருகசீரத்துல பிறந்தவங்களுக்கு. ஏன்னா உங்க ராசிக்கு செவ்வாய் ஒரு சில தினத்துக்கு அப்புறம் வந்துடுறாருங்க. அதனால சொல்றேன் உங்களுக்கு. வேலை மாற்றம், தொழில் மாற்றம், படிப்பு கல்வி மாற்றம், இது எல்லாமே அழகா அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க எதுலையுமே பிரம்மாண்டமாக சிந்திக்கிற குணம் உங்ககிட்ட நிறைய இருக்கும். இவங்களுடைய சிந்தனை பிரம்மாண்டமா சிந்திப்பாங்க எல்லா விஷயத்திலையும் சரி. பயங்கரமான ஒரு டேலண்டான குணமும் இருக்கும் உங்கள்கிட்ட. உங்க சிந்தனை எல்லாமே ஒரு வெற்றியா மாறுது. இப்ப உங்களுடைய பிரம்மாண்டமான சிந்தனை வெற்றியா மாறுது. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், வேலை உத்தியோகத்துல ஒரு மாற்றங்கள், தொழில் மாற்றங்கள், உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன், இது எல்லாமே தேடி வருது. பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே உங்களுக்கு சாதகமா வரும். நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே நல்ல ஒரு வெற்றி பாதையை அமைச்சு கொடுக்குறாரு இந்த காலகட்டம். அதாவது திருவாதிரையில பிறந்தவங்களுக்கு நல்ல டைம் அமைச்சு கொடுக்குறாரு. கல்வியில நல்ல ஒரு மாற்றங்கள், கெமிக்கல் சம்மந்தப்பட்ட துறை, ஐடிஐ ஃபீல்டு, நகை கடை வச்சிருக்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்கும் பாருங்க நல்ல ஒரு எதிர்காலம் சூப்பரா இருக்கும். ஒரு இடமாற்றங்கள் கண்டிப்பா உண்டு. தொழிலையே வேலை வந்து நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப பொறுமையானவங்க, நல்ல ஒரு அமைதியானவங்க, அனுசரிச்சு போகக்கூடிய நபர்கள் இவங்க. எப்போதுமே இதுலையுமே அனுசரிச்சு போவாங்க. ஒரு தன்மையான குணம் இருக்கும். இதுலையுமே அவசரப்பட மாட்டாங்க எல்லா விஷயத்திலும் சரி. நல்லா திங்க் பண்ணுவாங்க. பயங்கரமான திங்க் பண்ணக்கூடிய குணம் இவங்ககிட்ட நிறைய இருக்கும். இவங்க போகக்கூடிய பாதை எல்லாமே இனிமே ஒரு வெற்றி பாதையா வருது. நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. புனர்பூச நட்சத்திரத்துல வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு அனுகூலம் வருது. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா உண்டு. எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே வெற்றியா வரும் இனிமே. அதாவது இந்த புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு படிப்பு கல்வியில நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். என்னை பொறுத்தவரை ரோஹிணி நட்சத்திரத்துல போறார், வருமானத்தை, திடீர் வருமானத்தை கொடுப்பார். என்ன பண்ணுவார்? திடீர் வருமானம், தொழில நல்ல ஒரு மாற்றங்கள், உத்தியோகத்துல உயர் பதவிகள், இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. படிப்பு கல்வியில நல்ல ஒரு எதிர்காலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. கல்வியில நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. என்னை பொறுத்தவரை விரைய செலவு பெருசா இருக்காது. நண்பர்கள் பழக்க வழக்கம் இது மட்டும் கொஞ்சம் கவனமா பார்த்துக்குங்க. மற்றபடி ஜாமீன் போறதை கொஞ்சம் தவிர்த்துருங்க. மற்றபடி எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் இனிமே உண்டு. நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையை தான் வரும். அதாவது இந்த புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்க டைமிங் சூப்பரா இருக்கு. ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய பாருங்க, எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு எதிர்காலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, எல்லா யோகமும் சூப்பரா இருக்கும். ஒரு சுப வரைய செலவு நீங்க பண்ணக்கூடிய அமைப்பை அமைச்சு கொடுக்குறாரு. அப்ப நல்ல ஒரு மாற்றங்கள் என்னை பொறுத்தவரையும் புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு சூப்பரா இருக்கு. வரக்கூடிய ஆகஸ்ட் மாத பலன்.
மிதுன ராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாகவே.